வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு சதுர்த்தாம்சம் ஃபர்ஸ்ட் பார்ட். சதுர்த்தாம்சம் என்பது நிறைய டிவிஷனல் சார்ட்டில் ஒரு பகுதி, அதை டி ஃபோர் என்பார்கள். இதனை கொண்டு கல்வி, சுகம், தாய், சொத்து இவற்றை படிக்கலாம். ஆனால் அவர்கள் கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணி எடுக்கும்போது ஆஸ்தி என்று மட்டும்தான் குறிப்பிட்டிருப்பார்கள். இந்த சதுர்த்தாம்சம் இதன் நான்காம் அதிபதி நீச்ச கிரக தொடர்போ அல்லது ராகு கேது அல்லது மாந்தி, இப்படி ஒரு கெட்ட ஒரு சேர்க்கை ஏற்படும் பொழுது அந்த பாகம் பாதிக்கப்படுகின்றது. நாம் மாந்திய பாதிக்கப்படும் போது என்ன சொல்கின்றோம் என்றால் அது மாந்தி தோஷம் என்கிறார்கள், அதை தவறுதலாக சாபம் என்று சொல்லிவிடுகிறார்கள். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, ஒரு பாதிப்பு, அவ்வளவுதான். ஆக இதை ஒரு உதாரணத்திற்கு ஒரு ஜாதகம் எடுத்துக்கொள்வோம். மகர லக்ன ஜாதகர், நான்காம் அதிபதி மேஷம் செவ்வாய், அது லக்னத்தில் உச்சம். லக்னாதிபதி மேஷத்தில் நீச்சம், நீச்சபங்க ராஜயோகம் என்பார்கள் ஜோதிட வல்லுநர்கள். ஆக இப்படி இருந்தும் அதை முழுமையாக அந்த சொத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் இழக்கின்றார். என்ன என்ன என்று ஆராய்வோம். ஆக இவர்கள் நின்ற இவர்கள் சதுர்த்தாம்சத்தில் கடகத்தில் செவ்வாயும் சனியும் சேர்ந்து நிற்கின்றது. ஆக இந்த சந்திரனுடன் மாந்தி சதுர்த்தாம்சத்தில் இருக்கின்றது. பொதுவாக சந்திரன் சொத்துக்குரியது. ஆக இரண்டு வகையிலும் அது பாதிக்கப்படுவதால் அதன் அதிபதி சந்திரன். ஆக இவைகள் இந்த ஒரு சொத்தினால் ஏற்படக்கூடிய சுகம், ஒரு கல்வியை அதிக கல்வி படிக்க முடியாத ஒரு சூழல் ஆகியவற்றை இது தந்து விடுகின்றது. ஆக லக்னத்திற்கு நாலாம் அதிபதி சனி சதுர்த்தாம்சத்தில் அதற்கு எட்டாம் இடமான கடகத்தில், அதாவது சதுர்த்தாம்சத்தில் இது அவருடைய சதுர்த்தாம்ச லக்னம் துலாத்தில் விழுகின்றது. ஆக அந்த சதுர்த்தாம்சம் நாளை சொத்தை குறிக்கக்கூடிய இடம் சனியாகிறது. அந்த சனி அதற்கு எட்டில் நிற்கின்றது கடகத்தில். ஆக எந்த ஒரு பாவமுமே பாவாதிபதியோ, அதாவது என்ன சொல்வார்கள் என்றால் புத்திரக்காரகன் குரு, புத்திரஸ்தானாதிபதி வேறொரு கிரகம், இவை ஆறு எட்டு சஷ்டாசகம் என்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதற்கு சில பாதகத்தை செய்யும். அதேதான் இந்த ஜாதகத்திலும் அது செய்கின்றது. அடுத்தது இன்னும் ஒன்று, சனி செவ்வாய் பார்வை மிக கொடியது. ஆக சனியும் செவ்வாயும் இந்த நாலாம் இடத்தை பார்க்கின்றது சேர்ந்து எட்டாம் பார்வையாக. ஆக உங்களுக்கு இவர் அந்த சொத்து வகையில் சில சிரமங்களை சந்திக்கின்றார். படிப்பிலும் சில சிரமங்கள், தாயாருக்கும் சிரமம், இப்படி அமைந்து விடுகின்றது.
அடுத்தது இதை டீப் ஸ்டடி நம்ம செய்யலாம்னா அதிகமாக டைம் போகும், அதை நாம் வந்து டைம் வேஸ்ட் ஆகும். பட்டு ஏன்னா அதில் நம்ம சதுர்த்தாம்சத்தை பற்றி அலசி எடுக்கணும்னு இன்டர்நெட்டில் போகும்போது அதிகமான யாரும் அதுக்கு ஒதுக்கலை. அதிகமாக ஒரு சும்மா நாலு பாயிண்ட் போட்டாங்க, சனாதனம் சனாதானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பாயிண்ட்டோடு இது பண்ணி இது இருக்காங்க. அதை அந்த அளவு டீப்பாக நம்ம அதை அனலைஸ் பண்ணி இதோட கொண்டு வர சிரமமாக இருக்கும். அடுத்தது சதுர்த்தாம்சத்தில் பத்தாம் வீட்டிற்கு சூரியன் செவ்வாய் தொடர்பு இருந்தால் சில சிரமங்கள் உண்டாகும் என்று போ போட்டிருக்கிறார்கள். சதுர்த்தாம்சத்தில் சூரியன் பொதுவாக நன்கு அமைகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தகப்பன் சௌகரியமாக இருக்கலாம். தகப்பன் சௌகரியமாக இருந்தால் நாம் சௌகரியமாக இருக்கலாம். அதே மாதிரி தான் சந்திரனும். ஆக உங்களுக்கு ராசி சார்ட்டில் என்ன இருக்கிறதோ அதே தான். அதில் என்ன ஸ்பெஷலைஸ் என்னன்னா அந்த நாலாதிபதி நல்லா இருக்கணும், கெட்ட சேர்க்கை இல்லாமல். அப்படி இருந்தால் தான் சதுர்த்தாம்ச சதுர்த்தாம்சத்தில் உள்ள ஒரு பலனை நாம் அனுபவிக்க முடியும். இதுதான் ஜென்ரலாக பொதுவாக சொல்லக்கூடியது. அவருக்கு பழையபடி என்ன சொல்வார்கள் என்றால், பகை நீச்சம் கிரக யுத்தமாக இந்த கிரகங்களுடன் சேர்ந்தால் மூணு அஞ்சு ஏழு நட்சத்திரத்துடன் சேர்ந்தால் நம்ம எப்போதும் யூஸ்வலாக வர்ற அதே அந்த ஜென்ரல் ரூலை தூக்கி அதில் போட்டுக்கணும். சார்ட்டை அனலைஸ் பண்ணும்போது அது எந்த சார்ட்டாக இருந்தாலும். ஆக இந்த சஷ்டாம்சகம் நிலை இருந்த இடத்திலிருந்து அது எட்டில் இருப்பதால் அவரால் அதை அனுபவிக்க முடியவில்லை. அடுத்தது ஃபார்முலா. அவங்க வந்து சொத்தை பற்றி ஃபார்முலான்னு போடும்போது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் சேல்ஸுக்கு மட்டும்தான் சொல்கிறாங்க, பைக்கு சொல்ல. ஏன்னா ஒரு ஹவுஸை நாம் சேல் பண்ணும்போது அவங்கள கேட்டால் ஒரு ஃபார்முலேஷன் கொடுத்து இந்த டைம்னு சொல்லிவிடுவாங்க. பட் அதே சேம் டைம் அவங்க வந்து இந்த சொத்தை நான் ஒரு சொத்து வாங்கணும்னு சொன்னால் they don't know அந்த ஃபினான்ஷியல் பொசிஷன், அந்த பிரச்சனை வந்துடும். அதனால் அவங்க அதில் இன்வால்வ் பண்ணாமல் என்ன சொல்லுவாங்கன்னா அது கான்சன்ட்ரேட் பண்ணி சேலுக்கு மட்டும் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து இந்த வாங்குறதுக்கு பற்றி அவ்வளோ டீட்டெயில் கொடுக்க மாட்டாங்க. அதனால் அது ஒரு ஆக்சுவலாக ஒரு பிஸ்னஸ் டீல் மேத்ஸ் கணக்கு மாதிரி தான்.